அண்டமாய் அவனியாகி அரியொணாப் பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. அண்டமாய் அவனியாகி அரியொணாப் பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவில் கடப்பந்தாரன் தானிரு நுதலை காக்க. ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க. துரிசரு கதுப்ப யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க தருகன் ஏறிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க. புறங்கையை அயிலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோல் நிமீர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க.
குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கிறைவனார் காக்க காக்க அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரக தேவன் என் தாள் இரு முழங்காலும் காக்க சீருடை கணை கால் தன்னை சீரிழை வாய்த்தே காக்க. நேருடை பரடிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதி கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க பையுறு பழனி நாத பரன் அகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியல உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பலி கொள்றாக்கத பேய் பல கணத்து எவையானாலும் கிளி கொல எனை வேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு வணிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எகம் தடி பரசீட்டியாதி பாங்குடையாயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. ஔவியமுளர் ஊன் உண்போர் அசடர பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோநாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞரமே போல் தளியி ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேள் நண்டு காளி செய்யன் ஏறு ஆல பள்ளி. நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்குவோர் ஊரிலாது ஐவேல் காக்க. சலத்தில் வன்மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியேன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்ரான ரோகம் திமிர்கலல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருக தடி போல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுருவி புருதி குன்மம் குடல்வலி ஈலை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் என ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூல சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதி செய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழு நோய் கக்கல். இமைக்கு முன் உருவழி போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க.
மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்த அருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ் ஏந்தும் நரும்பு என் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடாறுமானோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல். நிகழனை நிருதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் நான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு நான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால்விளையாட்டின் போதும். பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரறுமுக சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரறுமுக சிவன்தான் வந்தனை காக்க காக்க.
ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகை கிரை முன்றாவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ் பின்றாவில் காக்க. நரவு சேத்தால் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைத்தொழு குலகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இறகுடை கோழி தோகை கிரை முன்றாவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ் பின்றாவில் காக்க நரவு சேத்தால் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைத்தொழு குலகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர் கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர் கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே.